Hi all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டிவாலி வந்துருச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே டிவாலிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? என்னென்ன ட்ரெஸ் எடுத்தீங்க, எத்தனை எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டிவாலினாலே ஷாப்பிங் தான். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பிங் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோ தான் பெரிய பெரிய கடைகளை ஏறி இறங்கி வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டிலேயே இருந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணாலும் சரி, எப்படியோ நம்ம ஷாப்பிங்கை முடித்தாலும் டிவாலிக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஷாப்பிங் போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். டிவாலிக்கு டூ டேஸ் முன்னாடி தான் நாங்கள் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் போயிருந்தோம். பட் அன்றைக்குமே பயங்கர மழை மழை பெஞ்சது நின்னதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். பட் ரோட் ஃபுல்லாகவே கொஞ்சம் தண்ணி சகதி அந்த மாதிரியே தான் இருந்தது. மழைக்கெல்லாம் பயந்து ஷாப்பிங் விட்டால் அப்புறம் அடுத்த வருஷம்தான் பார்க்கணும். அதுவும் இந்த வருஷம் இதுக்காக நாங்கள் உள்ளேருந்து வந்ததால தான். இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்காக நான் இங்கே இருப்பேனா இல்லை ஊரில் இருப்பீங்களான்னு சொல்லவே முடியாது. ஸோ இந்த வருஷம் இதுக்கு வந்த சான்ஸை மிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் கிளம்பிட்டோம். போனதுமே வந்து ஒரு இயர்ரிங்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு பக்கத்துலேயே குட்டீஸோட வாட்சஸ் எல்லாம் இருந்தது. என் பையனுக்கு ஸ்பைடர்மேன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஸ்பைடர்மேன் வாட்ச் எவ்வளோன்னு தான் கேட்டேன். நம்ம சின்ன வயசில் sixty rupees, fifty rupees, thirty அந்த மாதிரி விற்றுட்டு இருந்ததெல்லாம் இப்போது hundred and twenty, thirty and hundred and fifty, Spiderman watch two hundred சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கு பக்கத்துலேயே நிறைய குட்டி குட்டியாக ஷாப்ஸ் எல்லாமே இருந்தது. ஃபைனலாக நான் எனக்கு இன்னும் நான் ட்ரெஸ் எடுக்கலை. ஸோ நான் எப்போவுமே டிவாலி ஒரு ஒன் வீக் இருக்கும்போது தான் எடுப்பேன். பட் இந்த வருஷம் வந்து ரொம்ப லேட்டாக தான் எடுத்திருக்கேன். எப்பவுமே வாங்குற கடைக்கும் வந்தாச்சு. ஸோ என்னுடைய சைஸுக்கு தான் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸும் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்தேன். Because ரொம்ப க்ரௌட் இருந்தது. எனக்கான ட்ரெஸ்ஸஸுமே எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பும் போதே தூரலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தூரல் இருக்கும்போது ஒரு சில ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுட்டாங்க. ஸோ என்ன ஓப்பனில் இருக்கோ அதை மட்டுமே பார்த்துட்டேன். பட் அதுக்குள்ளேயுமே எங்கள் லன்ச் டைமும் வந்துடுச்சா. ஸோ அதனால எதை பட்டினி போட்டாலும் வயிற்ற பட்டினி போட முடியாது இல்லையா. வாக்கிங்கில் போயிட்டு இருக்கும்போதே ஒரு சாட் மசாலா கார்னர் தான் வந்துட்டு இருந்தது. அங்கே போயிட்டு ஒரு ஒரு சாட் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கு எதுக்கவே ஒரு கோழி கோவிலும் இருந்தது. அந்த கோவிலுக்கான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து எங்கள் சிஸ்டர்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். திரும்பவும் வாக் போக ஆரம்பித்தோம். அங்கே போகும்போது தான் குட்டீஸ்க்கான பேங்கிள்ஸ் அண்ட் நெக்லஸ் செட்ஸ் இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. Each necklace hundred rupees and பேங்கிள்ஸும் அதே மாதிரி தான். பட் கிளிப்ஸ் மட்டும் ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாம் பார்த்து முடிக்கும் போதே திரும்பவும் மழை ஸ்டாப் ஆகிடுச்சு. மழை நின்னதும் ஒரு சிலர் வந்து அகைன் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பெட்ஷீட்ஸ், ஹேண்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம் இருந்தது. பட் இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மாதிரி ஷாப்பிங் போயிட்டுருக்கும்போது தான் நான் வந்து இந்த ஒரு நைட்டி பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த நைட்டி வந்து எனக்கு பார்த்ததுமே ஒரு சிஸ்டர் ஞாபகம் தான் வந்தது. Because அந்த சிஸ்டர் தான் இப்போது நைட்டி தான் போட்டுட்ருப்பாங்க ஆல்வேஸ். பட் இப்போ வந்து அந்த நைட்டி அவங்க சேல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அந்த அதுக்காக நீங்கள் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க, ஃபேக்காக இருக்கீங்க அப்படின்லாம். பட் அப்படிலாம் இல்லை. ஏன்னா இவங்க காட்டின டிசைனில் ஒரு சில அவங்க வச்சுருக்க டிசைனை விட இவங்க ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ராக் டைப்பும் இருக்குது, நார்மல் டைப்பும் இருக்குது. ரெண்டுமே ஒவ்வொரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் அவங்க சொன்னாங்க. பட் இவங்க வந்து ஃப்ராக் டைப் இல்லாதது three fifty, frock type four fifty அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் தொட்டு பார்த்ததில் துணி அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை. இலாகாயு அப்படின்ற காயத்ரி சிஸ்டர் கிட்ட தான் பார்த்துருக்கேன். அவங்க க்யூட்டாக நிறைய டிசைன்ஸும் வச்சுருப்பாங்க. பட் இவங்ககிட்ட அவ்வளோ டிசைன்ஸும் கிடையாது. பர்சனல் சஜஷன், இலாகாய் சிஸ்டர்கிட்டேயே நைட்டி பார்க்கலாம் அப்படின்றது தான். இந்த ஷாப்பிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதோடைய பார்ட் டூ வீடியோ நம்ம சேனலில் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். பை.